இப்போல்லாம் யூடியூப்பில் யாரோட வீடியோவை பார்த்தாலும் எல்லாரும் அயன் பாத்திரங்களாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதை பார்த்தா நாமளும் இதே மாதிரி நம்மளும் இனிமேல் அயன் பாத்திரங்களுக்கே மாறிடலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டோம்னா, நடுவில் வந்து இதை சீசனிங் பண்ணுறதும் மெயின்டைன் பண்ணுறதும் கஷ்டமாக இருக்குமோன்னு பயந்துட்டு வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருப்போம். இனிமேல் அந்த கவலையே வேண்டாம். சிம்பிளான ஸ்டெப்ஸில் அயன் தவாவை எப்படி சீசனிங் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தவாவை வாங்கினோடனே நல்லா அதை வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணிடணும். ஏன்னா அதில் பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கெல்லாம் நிறைய இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன துரும்பெல்லாம் இருக்கும். அதனால நல்லா நம்ம வந்து கம்பி ப்ரஷ்ஷை போட்டு நல்லா வந்து எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த தவாவை நான் மதுரை சிக்கந்தர் ஸ்டோர்ஸில் தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா 15க்கு 15, வெயிட் வந்து 8.5 கிலோ இருக்கும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 900 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும்னு நினைக்கிறேன். இந்த தவா நல்ல வெயிட்டாக இருக்கும். நம்ம நார்மலான வீட்டு கேஸில் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக ஹீட் கவர் ஆகுறது கஷ்டமாக இருக்கும். பெரிய பர்னர் உள்ள கேஸில் தான் வந்து இதை நம்ம யூஸ் பண்ண முடியும். உங்களுக்கு வீட்டு கேஸில் யூஸ் பண்ணோம்னா அதுக்கேற்ற மாதிரி 10 இன்ச்சு 12 இன்ச்சுக்குள்ளே வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. இப்போ நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு தவாவை நல்லா சூடு பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கெண்ணெய் இல்லைன்னா நார்மலான குக்கிங் ஆயில் ஏதாவது யூஸ் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் தவாவில் வந்து எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். கேஸ் வந்து இப்போ நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய தவா வாங்குறதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, ஒரே டைமில் நம்மளால் 4 சப்பாத்தி, 4 பரோட்டா, 4 தோசை அந்த மாதிரி எல்லாம் ஒரே டைமில் செஞ்சுக்க முடியும். இந்த தவா வாங்கினதுலேருந்து நான் கூட அந்த மாதிரி தான் ஹோட்டல் செட்டப் மாதிரி கீழே வச்சுட்டு என்னை சுற்றி எல்லாம் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் பிளேட் வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு கல் தோசை, ஒருத்தவங்களுக்கு முட்டை தோசை, ஒருத்தவங்களுக்கு ஆஃப் பாயில்னு எல்லாமே தவாவில் இருக்கும். அதை பார்க்கவே ஜாலியாக இருக்கும். நமக்கும் வேலை செய்கிற கஷ்டமே இருக்காது. இப்போது இந்த எண்ணெய் வந்து நல்லா அப்சர்வ் ஆகுறதுக்கும் தவா கூல் ஆகுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். 1 ஹவர் ஆகும் இந்த தவா கூல் ஆகுறதுக்கு. இப்போது அடுத்த ஸ்டெப்பாக பார்த்திங்கன்னா, இதை நார்மலாக தண்ணியில் வாஷ் பண்ணுறதுக்கு பதிலாக அரிசி ஊற வச்ச தண்ணி இல்லைன்னா சாதம் வடித்த கஞ்சி ரெண்டில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தண்ணியில் நம்ம இந்த தவாவை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது பாருங்கள், நிறைய அதிலிருந்து அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் வெளியே வருது. அடுத்ததாக வந்து நார்மலாக நம்ம லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து ஒரு நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போது சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நார்மலாக நம்ம தோசை போட ஆரம்பிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக என்ன பண்ணணும்னா, தவா ஆனில் வச்சுட்டு இந்த மாதிரி நிறைய கொஞ்சம் நிறையவே தாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ண ஆனியன், அதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கணும். கல்லுப்பு தான் சேர்க்கணும் இதில். சேர்த்துட்டு நல்லா இது வந்து நல்லா பிளாக் கலராக வந்து பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா இதை வந்து சூடு பண்ணி எல்லா பக்கமும் தவால எல்லா பக்கமும் ஒட்டுற மாதிரி இதை வந்து வறுத்து எடுக்க போகிறோம். இப்போது பாருங்கள், நல்லா வந்து பிளாக் ஆகிடுச்சு. தவாவும் பார்த்திங்கன்னா கலர் நல்லா நம்மளுக்கு நார்மல் தவா மாதிரி வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யலாம்னா ஒரு மொத்தமான துணியில் வந்து தொடச்சி எடுத்துக்க போகிறோம். இது அடுத்து வந்து நம்ம தோசை தான் போட போகிறோம். அதனால இந்த கல்லுப்போட அந்த பிசுரோ இல்லை வேறு ஏதாவது இல்லாமல் இருக்கிறதுக்காக தண்ணி தெளித்து அந்த துணியில் நல்லா தொடச்சி நீட் பண்ணிக்க போகிறோம் தவாவை. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்தோடனே பெரிய தோசையாக போடாமல் ஃபஸ்ட்டு வந்து ஒரு குட்டியாக மொத்தமான ஒரு தோசையாக ட்ரை பண்ணி பார்க்கலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு தோசையே கொஞ்சம் கூட ஒட்டாமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அவ்வளோதான், சீசனிங் முடிஞ்சது. இப்போ அடுத்ததாக ஒரே ஒரு பேப்பர் ரோஸ்ட்டு போட்டு ட்ரை பண்ணி பார்த்துடலாம். இரும்பு பாத்திரங்களை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. நம்ம எப்பவும் போல் யூஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து வாஷ் பண்ணாமல் எண்ணெய் தடவி நம்ம தண்ணி படாமல் ஒரு இடத்துல வச்சிட்டோம்னா போதும். வாரத்தில் ஒரு தடவை நம்ம வாஷ் பண்ணோன்னா போதும். அப்படி வாஷ் பண்ணோடனே தண்ணியோடு வைக்காமல் கேஸில் வச்சு ஃபுல்லாக ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஃபுல்லாக எண்ணெய் தடவி வச்சிட்டோன்னா அவ்வளோதான். அது நல்லா நீட்டாக நம்மளுக்கு லாங் லைஃப் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.